அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் Dr.D.ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, இங்கிலீஷு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம், குரல்பாக்கம். குரல்பாக்கம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா போலூர்ல இருந்து தேகா ரூட்ல போனீங்கன்னா கரையாமுடி கூட்டுரோடு பக்கத்துல குரல்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று செய்யார் சித்தரா நாடக மன்றம், சைதாப்பேட்டை விநாயகபுரம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கிண்டி போற ரூட்ல சைதாப்பேட்டை விநாயகபுரம் என்ற கிராமத்தில் சித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று காயத்ரி நாடக மன்றம், அடுங்குணம் செஞ்சி. அடுங்குணம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து அனந்தபுரம் ரூட்ல போனீங்கன்னா பனமலைப்பேட்டை, பனமலைப்பேட்டை என்ற ஸ்டாப்பிங்ல அடுங்குணம் என்ற கிராமத்தில் இன்று காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று பணப்பாக்கம் சங்கீதா நாடக மன்றம், அதாவது சாலை சங்கீதா நாடக மன்றம் ஒரக்குடம். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத், காஞ்சிபுரம் வாலாஜாபாத்ல இருந்து பண்ருட்டி ரூட்டை போனீங்கன்னா ஒரக்குடம் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று ஆனந்தி நாடக மன்றம், நமது ஆனந்தி நாடக மன்றம் கரிக்காத்தூர். கரிக்காத்தூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா போலூர் வந்து, அதாவது ஆரணி டு போலூர் வழியில வடமாதிமங்கலம் கூட்டு ரோட்ல மண்டகுளத்தூர்ல இருந்து திருமலை ரூட்ல போனீங்கன்னா கரிக்காத்தூர் என்ற கிராமத்தில் இன்று ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். அப்படி தேகவரத்தில் இருக்கிறவங்க தேகவரம் டு மண்டகுளத்தூர் பக்கத்துல வந்தீங்கன்னா வடமாதி கூட்டு ரோடு வழியா வந்தீங்கன்னா இன்று கரிக்காத்தூர் கிராமத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று முத்தமிழ் நாடக மன்றம், அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் காட்பாடி சேனூர், அதாவது வேலூர் இருந்து காட்பாடி போயிட்டீங்கன்னா விருதம்பட் ரூட்ல சேனூர் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று மகா ஜனபாக்கம் சரவணா நாடக மன்றம், கஸ்பா சித்தார்த்தா தெரு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், அதாவது வேலூர் கஸ்பா ரவுண்டன் ஆகுது இல்லையா, அதாவது மசூதி, அதாவது சர்ச்சி பக்கத்துல போனீங்கன்னா கஸ்பா சித்தார்த்தா தெரு இன்று சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். தாமரை நாடக மன்றம், நமது தாமரை நாடக மன்றம் இன்று சுயங்கநல்லூர் பாரதியார் நகர். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை நீலாங்கரை வெய்தீர் சாலை, சென்னை நீலாங்கரை வெய்தீர் சாலையில இன்று சோழங்கநல்லூர் பாரதியார் நகர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று வடுகு சாத்து காலனி, வடுகு சாத்து காலனி. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து தேகாரம் போற வழியில வடுகு சாத்து காலனி என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம், ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரங்கசாமி நகர். ரங்கசாமி நகர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் அலங்கார் தியேட்டர் இருக்குது இல்லையா, அது பேக் சைட்லயே ரங்கசாமி நகர் என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் அனந்தபுரம். அனந்தபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணமங்கலத்திலிருந்து படவீடு போற வழியிலே அனந்தபுரம் ஊத்துக்கோட்டை தஞ்சம்மன் ஆலயம். ஊத்துக்கோட்டை தஞ்சம்மன் ஆலயம் கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. கண்ணமங்கலத்திலிருந்து படவீட்டு ரூட்ல அனந்தபுரம் ஸ்டாப்பில ஊத்துக்கோட்டை தஞ்சம்ம தஞ்சம்மன் ஆலயம், அந்த இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். நமது ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழ கருவாச்சி. இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சு டு அனந்தபுரம். செஞ்சு டு அனந்தபுரம் போற வழியில பழ கருவாச்சியில ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். நமது ரோஜா நாடக மன்றம் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜமீன்ராயம்பேட்டை. ஜமீன்ராயம்பேட்டை இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமது சென்னையிலிருந்து குருவம்பேட்டை, குருவம்பேட்டையிலிருந்து அதாவது ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் பிரிட்ஜ் ஏறி இறங்குனீங்கன்னா குரும்பேட்டை அடுத்தது Hastinapuram bus stop. Hastinapuram bus ஸ்டாப்ல போனீங்கன்னா ஜமீன் ராயம்பேட்டை என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவேற்காடு அன்பு நகர். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கோவடி போற வேலை வேலப்பஞ்சாவடி, வேலப்பஞ்சாவடி பக்கத்துல திருவேற்காடு அன்பு நகர் முத்து மாரியம்மன் ஆலயத்தில் இன்று மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு கோவிந்த ரெட்டிப்பாளையம். கோவிந்த ரெட்டிப்பாளையம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு கன்னியம்பாடி வேலூர் ரூட்ல கன்னியம்பாடி ஊசூர் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி என்ற இடத்தில் கோவிந்த ரெட்டிப்பாளையம் பாரதியார் தெருவில் இன்று புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம், ஆரணி ராஜா நாடக மன்றம் வஞ்சூர் கொல்லைமேடு. இது வை எப்படின்னு பார்த்தோன்னா வேலூர்லேருந்து காட்பாடி போற வழியில வஞ்சூர் கொல்லைமேடு என்ற கிராமத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
இன்று இளஞ்சிட்டு நாடக மன்றம் மோசூர்பாளையம் காலனி வெய் ஆர்னி டு திமிரி. அப்படி ஆற்காட்டில் வந்தோம்னா திமிரி வையா வந்தீங்கன்னா மோசூர்பாளையம் காலனி என்ற இடத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.
இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கின்றது. நாடக ரசிகர்களும் பொதுமக்களும் எந்தெந்த ஊருக்கு சென்று நாடகத்தை பார்க்கிறீர்களோ நாடகத்தை பாருங்க. நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, நாடக கலையை ஆதரிங்க. டி ஆனந்தன் நாடக அமைப்பாளராகிய என்னிடம் நாடி வந்தால் உங்களுக்கு அறுபது நாடக மன்றம் மட்டும் இல்லாமல் தெருக்கூத்து நாடக மன்றம் இருக்கு, சொற்பொழிவு இருக்கிறது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை புக் புக் பண்ணி தருகின்றேன். எனக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் என் உயிருக்கு மேலான நாடக கலை ரசிகர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.